Welcome to D A poetry. மலர்ந்திருக்கின்ற புதிய வருடத்தில் புதியதொரு கவியில் உங்களை சந்திக்கும் நான் எஸ் ஜே திலான். மழை கண்ட மனிதனிலே புடைத்திடும் புற்றைப் போல மானிடர் உடல் தனிலே மண்ணிற்கு இரையாக்கிட வருமாம் புற்றுநோய். பகுத்தறிவு கொண்ட பின்னும் பாதை மாறி பழியான செயல் செய்து பெற்றிடும் பரிசதற்கு பிரார்த்தம் என்று பெயர் சூட்டி பிழை மறைக்கும் பாவியற்கு பிரம்மா என்ன பதிலுரைப்பார். பிஞ்சுடல் பாலகரின் கஞ்சுக உடல் தனிலே கவ்விடும் நோயிதற்கும் பிழை ஏதும் செய்யாதும் பிறவி பயன் என்று அல்லல் படுவோர்க்கும் படைத்தவனே பழி ஏற்றிடல் வேண்டும். கலங்களின் திரிவால் கலங்கிடும் மானிடரை கரம் கொடுத்து காத்திட கண் விழித்துக் கடமையாற்றும் காவல் தெய்வங்களை கரம் கூப்பி வணங்கிடுவோம். சிற்றாசை இதனை தீர்த்து பெருந்துன்பம் கொள்ளாதே, சிந்தித்து செயற்பட்டு சிறப்பாக நீ வாழ். கவி வரிகள் மனங்களை தொற்றிருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. இது போன்ற கவிகளை கேட்க நம்ம சேனலுக்கு வாங்க. மற்றும் ஒரு கவியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.